Nadutharakudumbam
வேண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும், வேண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தரணும் தினமும், தொடரும் தினமும். ஓ Nadutharakudumbam,
Nadutharakudumbam, உங்கள் Nadutharakudumbam, Nadutharakudumbam, உங்கள் Nadutharakudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா நைட்லேருந்து மார்னிங் வரைக்கும் என்னுடைய ரொட்டீன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு தான் நான் வந்து வீட்டுக்கு வந்தேன். ஸோ அதுலேருந்து என்னோடய வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்லர்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பியை தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெட் கவர் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி இப்போல்லாம் வந்து குளிருது அப்படின்றதுனால நைட் டைமில் எப்போவாவது வந்து யூரின் போயிடுறான். அதனால் இந்த பெட்ஷீட்லாம் நம்ம போட்டிருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து யூரின் போயிடறான்னு சொல்லிட்டு அடிக்கடி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொன்று பெட் கவர் போட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு மாத்திர மாதிரி இருக்குது, அது செட் ஆகலைன்றதுனால நான் வெறும் பெட்ஷீட் மட்டும் போட்டு விட்டேன். இன்றைக்கி சரி பெட் கவர் மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு பெட்ஷீட் போட்டு படுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தம்பி பார்த்தீங்கன்னா வந்து விளையாண்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கான். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு, பல்லி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு பல்லிலாம் வந்து வீட்டில் வராமலாம் இருக்காது. பல்லிங்கிறது வரதான் செய்யும். எந்த வீட்லேயுமே வந்து பல்லி இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. ஸோ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. கரப்பாம்பூச்சி வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், அவ்வளோதான், சிம்பிள். நம்ம வீட்டை வந்து எப்போவுமே க்ளீன் அண்ட் நீட்டாக நம்ம வச்சுருக்கோம், மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து கரப்பாம்பூச்சியோ இல்லை எறும்போ இல்லை வேறு ஏதாவது இந்த குட்டி குட்டியாக ஈ மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பூச்சியோ எதுவுமே வந்து வராது. ஸோ எப்போவுமே நம்ம வீடை எப்படி க்ளீனாக வச்சுருக்கோமோ அதை பொறுத்து தான் எல்லாம். ஸோ அதை நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே இது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பீஸ் வந்து ஹேங் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்களேன், ரவுண்ட் ஷேப்பில். இது வந்து சாரியில் பண்ணது தான், நானே பண்ணது. நிறைய பேர் வந்து கிராஃப்ட் வீடியோ கேட்குறீங்க. எனக்கு உண்மையாகவே இப்போல்லாம் டைம் கிடையாது. வீட்டுக்கே ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அதுக்கே டைம் இல்லை. ஸோ அதனால தான் என்னால் பண்ண முடியல. டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ரவா தோசைக்கு தான் கரைச்சி வச்சுருந்தேன். எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் வாயாலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன் மெஷர்மெண்ட்டு. ஒன்றும் இல்லை, ரெண்டு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிச்ச தயிர் இருந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். புளிக்காத தயிராக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கப் சேர்த்துக்கலாம். கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது வேணும்னா சொல்கிறேன். தேவையான அளவு வந்து உப்பு, இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தோசை சுட்டுக்கலாம். முக்கியமான விஷயம் வந்து இந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் இப்போ நான் ஊற்றினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோசைகள் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஊற்றி விட்டோம் அப்படின்னா அழகாக வரும், நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு வழியாக நாங்கள் எல்லாருமே போயிட்டு தூங்க போகிறோம். டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெளியில் வந்து ரிலாக்ஸாக நின்றுட்டு இருந்தேன். காற்று ஒன்றும் அதிகமாக அடித்த மாதிரி தெரில, இருந்தாலும் அந்த கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கு இல்லையா? ஸோ கொஞ்சம் நேரம் வெளியில் நிற்கக்குள்ளே நல்லா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பயந்துட்டு பயந்தாங்குழி மாரி ஓடிடுவேன். <laughs> ரொம்ப நேரம்லாம் நிற்க மாட்டேன். ஏதாவது சின்ன சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாலும் ஓடி போயிடுவேன் உள்ளே. ஸோ அதனால் சும்மா நின்றுட்டே இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க. இப்போ போயிட்டு தூங்க வேண்டியதுதான். மார்னிங் மீட் பண்ணலாம். காலையில் எழுந்து இப்போ தான் நான் வந்து டோரே ஓப்பன் பண்ணுறேன். போயிட்டு வாசை பெருக்கி கோலம் போட வேண்டியதான். சிக்ஸ் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன் டைமு. நிறைய பேர் வந்து எந்த டைம் நீங்கள் எந்திருப்பீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. நான் எந்த டைம் வேணாலும் எந்திருப்பேன். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய வேலையை வந்து டக் டக் டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவேன். நம்மளுக்கு டைம் முக்கியம் இல்லை, நம்ம அந்த வேலையை அந்த டைமுக்குள்ளே எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். மேபி தம்பியை வந்து ஸ்கூல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பரவாயில்ல, எப்படியும் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டோரு, ஜன்னல் இதெல்லாமே வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அடிக்கடி வந்து தொடச்சி தான் விடுறேன். இருந்தாலுமே அந்தளவுக்கு க்ளீனாக இல்லை. இப்போ பொங்கலுக்கு வந்து டீப் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் நான் டைம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணணும். நிறைய க்ளீனிங் ஒர்க் இருக்குது. இன்றைக்கி கோலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா டக்குன்னு கோலம் போட்டு முடிச்சுட்டு நான் டிஃபன் லஞ்ச் ரெண்டுமே கடகடன்னு ரெடி பண்ணணும். இப்போல்லாம் வந்து மார்கழி மாதத்தில் நான் அந்த மாதிரி கோலம் போட்டேன் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு நாளைக்காவது அந்த கோலம் வந்து அப்படியே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அலையவே அலையாது, அவ்வளோ அழகாக ரொம்ப சூப்பராக அந்த கலர் குறையாமல் நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு வந்து கலைக்கிறதுக்கு மனசே வராது. அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து ஃபுல்லாக முறத்தில் கூட்டி அள்ளிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு கோலம் போடுவேன். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சிம்பிளான ஒரு கோலம் தான், ஆனால் ரொம்ப அழகாகவே வந்துருந்துச்சு. இப்போ தான் நம்மளுடைய பரபரப்பான வேலை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ டக்கு டக்குன்னு கிச்சனில் இருக்க மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்கிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போவுமே கிச்சனுக்குள்ளே நான் என்ட்ரு ஆகுறேன் அப்படின்னா கிச்சனில் விளக்கின பாத்திரம் இருக்குது அப்படின்னா அதை அந்தந்த இடத்துல அடுக்கி வைக்கணும். எக்ஸ்ட்ரா விளக்குற பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் டப்பில் எடுத்து வச்சுருவேன். சம்டைம்ஸ் வந்து நானே விளக்கிடுவேன். டப்பில் எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்லாம் லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு நல்லா க்ளீன் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னுடைய சமையல் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். நமக்கும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பொதுவாக இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மளுக்கு. என்ன தான் நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்குறோம் அப்படின்னாலுமே காலையில் அந்த மாதிரி பண்ணக்குள்ளே கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிற தண்ணி வந்து பிடிச்சிருந்தேன். இன்னொரு குடம் வந்து விளக்கணும், புளி வச்சு விளக்கணும் அப்படிங்கிறனால வெளில எடுத்து வச்சுட்டு இந்த ஒரு குடம் மட்டும் தண்ணி பிடிச்சி அந்த இடத்துல வந்து வச்சுட்டேன்.
ஸோ இப்போ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து டிஃபன் லஞ்சுக்கு ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா தான் பண்ண போகிறேன். அதுவே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டக்கடலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பண்ண போகிறேன். பன்னீர் பட்டர் மசாலாவோடைய ரெசிபி வந்து ஆல்ரெடி ஒரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த விலாகோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ பன்னீர் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து சுடு தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். ஒரு ரெண்டு நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். சுடு தண்ணியில் போட்டு அலசினதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுதான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே இதில் வந்து நான் கொண்டக்கடலையும் சேர்த்து பண்ணியிருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பன்னீர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு வெறும் ரசம், நான் சொன்ன மாதிரி சேப்பக்கிழங்கு பொரியல் தான். ஸோ ரசமும் ரெடி ஆயிடுச்சு. முக்கியமாக குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க, காலையில் எழுந்து டிஃபன் லஞ்ச் ரெண்டுமே வந்து டக்குன்னு முடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் முடிஞ்ச வரைக்கும் ப்ரீ பிளான் பண்ணுங்கள். என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன டிஃபன் பண்ணுறோம், என்ன லஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறத மொதல் நாள் நைட்டே வந்து பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போங்க. சம்டைம்ஸ் அதுக்கு அதுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்து கிச்சனில் வச்சுட்டு கூட போகலாம். ஆனால் அந்த காய்கறி கட் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப ராங். நிறைய பேர் வந்து அந்த தப்பு பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ ஹெல்த்தியான ஃபுட் கிடைக்கிறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதையும் வந்து நம்ம இன்னும் அன்ஹெல்த்தியாக மாற்றுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமில் கட் பண்ணி செய்யறதுக்கு பாருங்கள், அதுதான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு நீங்கள் கிச்சன்லேருந்து வெளில வந்துடலாம். அங்கே போய் நின்றுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட மொத நாளே வந்து பிளான் பண்ணிட்டு போகிறது இன்னுமே பெட்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ணுறேன். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், நான் எப்போவுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுவேன். இல்லைன்னா எனக்கு செட்டே ஆகாது. இல்லைனா எனக்கு ஹேர் ஃபால் அதிகமாகிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஹேர் வாஷ் அடிக்கடி பண்ணால் தான் ஹேர் ஃபால் ஆகும்னு சொல்லிட்டு. எனக்கு ஹேர் வாஷ் பண்ணல அப்படின்னா தான் ஹேர் ஃபால் ஆகும், அப்படி பழகிடுச்சு. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்போல்லாம் வாஷ் பண்ணுறேனோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு ஹேர் பேக் கொஞ்சம் எப்படி சொல்கிறது அரைச்சி அப்ளை பண்ணுற மாதிரியும் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எக் ஒயிட்டு, தயிர், ஆலிவ் ஆயில், வாழைப்பழம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே பிசைஞ்சிட்டு அதை வந்து அப்ளை பண்ணிப்பேன். இன்றைக்கி வந்து நான் வெறும் எக் ஒயிட்டு, தயிர், ஆலிவ் ஆயில் இது மூணு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அப்ளை பண்ணுறேன். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே இது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரீசெண்டாக டாக்டர் ஷர்மிகா மேம் கூட இந்த ஹேர் பேக் பற்றி சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே இந்த ஹேர் பேக் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எல்லாருக்குமே ரிசல்ட் தருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்டேக் எடுக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. வெளியில் பண்ணுற எதுமா எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்கவே கொடுக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷர்மிகா மேம் வந்து இந்த நட்ஸு ஷேக் வந்து சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு வருஷமாக நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். பட் நைட் டைமில் நான் எடுக்கிறேன், பால் கலந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அதையும் நான் நிறைய vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேல் அதை வந்து மார்னிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.